அதனால் ஓகே, நம்ம ஒரு இன்னும் கொஞ்சம் படிக்க போகலாம் அப்படின்னு பார்க்குறப்போ யூஎஸ் ரொம்ப காஸ்ட்லியான மார்க்கெட்டாக இருந்துச்சு.
ஆமாம்.
நாற்பது ஐம்பது லட்சம் லோன் போட்டு போகிறதுக்கு எனக்கு விருப்பம்.
என்ன படிக்கணும்னு நினச்சிங்க ஆக்சுவலாக? பவர் சிஸ்டமா?
நான் வந்து எலக்ட்ரானிக்ஸில் தான் படிக்கணும்னு ஆசை.
Okay, electronics.
ஆமாம், எலக்ட்ரானிக்ஸில் தான் நான் பேச்சுலர்ஸ் பண்ணியிருந்தேன்.
Okay.
So எலக்ட்ரானிக்ஸ்லேயே மாஸ்டர்ஸும் பண்ணலாம்.
E C தானே இல்லை இஎன்ஐயா?
நான் இஎன்ஐ படிச்சிருந்தேன்.
இஎன்ஐயா, okay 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 okay.
ஆமாம்மா, இஎன்ஐ Instrumentation படிச்சிருந்தேன். எலக்ட்ரானிக்ஸில் வந்து கம்யூனிகேஷன்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அங்கே வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஐடி கிளப் பண்ணியிருப்பாங்க ஜெர்மனியில்.
Oh ஓகே.
ஏன்னா there is nothing without ஐடிங்கிற ரியலைசேஷன்லாம் அவங்களுக்கு முன்னாடியே வந்துச்சு.
Ah okay.
ஸோ எல்லாத்தையுமே வேர்ல்டே இப்போ வந்து ஐடி இன்டகிரேட்டட் தான், ரைட்?
ம்
மெக்கானிக்கலாக இருந்தாலுமே உங்களுக்கு நிறைய கேட்லேருந்து நிறையா டிவை softwares, mechatronics, right?
ம் ஆமாம், நான் mechatronics. Okay.
So அது ஒரு தாட், படிக்க போகலாம் அப்படின்னு.
ம்
அப்போ U S market was very tough. சரி, ஒரு கொஞ்சம் எக்கனாமிக்கல் மாடல் பார்ப்போம், ரொம்பவும் பேரண்ட்ஸ்க்கு பேர்டன் கொடுக்க வேணாம்னு நினைக்கிற ஒரு டிப்பிக்கல் மிடில் கிளாஸ் பையன். சரின்னு ஒரு ஜெர்மனி போய் Germany Technical University of Munich, டியூஎம்னு சொல்லிட்டு.
எங்கே, எந்த university? Munich தான்.
ஆமாம், அப்போவும் மியூனிக் இப்போயும் மியூனிக் போய் ஒரு பதி பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு.
இப்போவும் மியூனிக், அப்பவும் மியூனிக். ஓகே ஓகே. ஓ, அக்கு வேறு ஆணி வேறு தெரியும் நினைக்கிறேன் மியூனிக்.
ஆமாம், மியூனிக்கில் தான் நீங்கள் இந்த நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி தான், ஏய் ரைட்டில் திரும்ப லெஃப்டில் போ.
இல்லை, நீங்கள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் மியூனிக் வந்தப்போ அதான் சொன்னீங்க, பஸ்ஸு அதாவது இறங்குனா வீடு மாதிரி அப்படி அவ்வளோ துல்லியமாக இந்த வீடுக்கு அப்புறம் இறங்குங்க, பஸ் ஸ்டாப் இறங்கி அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா வீடு இருக்கும், உள்ளே வந்து காலிங் பெல் அமுத்துங்க அப்படின்னு.
ஆமாம்மா, வீடு.
So that's amazing.
ஆமாம்.
So.